ஜெனரேஷன் என்டர்பிரனரை சப்போர்ட் பண்ணுறதுல டிக்குக்கு நிகர் வேறு எவரும் இல்லை. நீங்கள் பேங்க்குக்கு போனீங்கன்னா நிச்சயமாக ஒரு ரெஃபரன்ஸ் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் என்டர்பிரனருக்கோ ஒரு நியூ யூனிட்டுக்கோ லோன் வாங்க முடியாது. ஆனால் டிக்கில் வந்து அது எங்களுக்கு தேவையில்லை, எந்த ரெஃபரன்ஸும் தேவையில்லை. எங்களுடைய நாம்ஸ் படி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நல்ல வயபிள் ப்ராஜெக்டாக இருந்தால் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுப்போம். ரெண்டாவது, இப்போ பேங்க்கில் ரெப்போ ரேட் வந்து 0.5% குறைச்சிருக்காங்க. நாங்கள் வந்து 0.55% குறைச்சிருக்கோம் 1/6/25லேருந்து. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட்டு ரிடக்ஷனுங்கிறது வந்து ஒரு பெரிய பூஸ்டாக இருக்கும் நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு. நாங்கள் டிக்கில் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் அசிஸ்டன்ஸ் தரோம். ஒன்று வந்து டேர்ம் லோன், ரெண்டாவது ஒர்க்கிங் கேபிட்டல் டேர்ம் லோன், மூணாவது bill finance limit. Term loan கீழே 13 திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. 14வது working capital revolving line of credit, 15 வந்து பில் ஃபைனான்ஸ் லிமிட். ஸோ இந்த டேர்ம் லோன் 13 திட்டங்கள் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து Proto and Propel loan scheme for start ups. ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் வந்து ஐடியேஷன் ஸ்டேஜ்லேருந்து ப்ரோட்டோடைப் டெவலப் பண்ணுற வரைக்கும் புரோட்டோ லோன் ஸ்கீமில் 10 லட்ச ரூபா வரையிலும் கடன் கொடுக்கப்படுது. 10% அவங்க மார்ஜின் பண்ணி கொண்டு வந்தால் போதும். அதில் எந்த கொலாட்ரல் செக்யூரிட்டியும் தேவையில்லை. 2 வருடம் மாரட்டோரியம் பீரியட், அதுக்கப்புறம் 5 வருடம், மொத்தம் 7 வருடங்கள் ரீபேமெண்ட் ஷெட்யூல் கொடுக்குறோம். அவங்க ப்ரோட்டோடைப் டெவலப் பண்ண பிறகு அந்த ஸ்டேஜ்லேருந்து கமர்ஷியலைசேஷன், அப்போ தான் அவங்க வந்து அந்த மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு உண்டான பிளான்ட் அண்ட் மிஷினரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் டெவலப் பண்ணுறதுக்காக 1 கோடி வரையிலும் லோன் கொடுக்கப்படுது. அதுக்கு 35% அவங்க கொலேட்ரல் கொடுக்கணும், 15% அவங்களுடைய மார்ஜின், ரீபேமெண்ட் பீரியட் 7 இயர்ஸ். இது வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு. ரெண்டாவது NEED scheme, new entrepreneur cum enterprise development scheme for first generation entrepreneurs. இதில் வந்து ஃபஸ்ட் ஜெனரேஷன் என்டர்பிரனர்ஸ் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் எலிஜிபிள். அவங்களுடைய மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 55. இதில் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஒரு +2ன்னு வச்சுருக்காங்க. மற்ற வேறு எந்த ஸ்கீமுக்கும் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எதுவும் கிடையாது. நீட் ஸ்கீமில் மட்டும்தான் +2 வரையிலும் படிச்சிருக்கணும் ப்ரொமோட்டர்ஸ். மற்ற எந்த ஸ்கீம்லையும் இல்லாத நிறைய சிறப்பு அம்சங்கள் நீட்ஸ் திட்டத்தில் உண்டு. உங்களில் யாராவது ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் என்டர்பிரனுவர் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ப்ராஜெக்ட் போடணும் அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் என்டர்பிரனுவர் இருந்தாலோ தயவுசெய்து இந்த திட்டத்தை வந்து அவங்களுக்கு சொல்லுங்கள். என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தாக்க, ப்ரொமோட்டர்ஸ் கான்ட்ரிபியூஷனாக அவங்க கொண்டு வரக்கூடியது 5 to 10% கொண்டு வந்தால் போதுமானது. மற்ற திட்டங்களில் மிஷினரி காஸ்ட்டில் மட்டும்தான் சப்சிடி கால்குலேட் பண்ணுவாங்க 25%ன்னு. ஆனால் நீட் ஸ்கீமில் வந்து 25% on eligible fixed assets, அதாவது அந்த லேண்டு, பில்டிங், மிஷினரி எல்லாத்துலேயும் சேர்த்து 25% மேக்ஸிமம் 75 லட்சம் வரையிலும் நீட் ஸ்கீமில் சப்சிடி கொடுக்கப்படுது. அதே போல் இது இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் லொக்கேஷன், இது பேக்வர்ட் பிளாக்ல இருக்கணும், எஸ்டேட்டில் இருக்கணும், கவர்மெண்ட் எஸ்டேட்டில் இருக்கணுன்ற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, எங்கே இருந்தாலும் கொடுக்கப்படும். அதே போல் போத் மேனுஃபேக்சரிங் அண்ட் சர்வீஸ் செக்டாருக்கு இந்த நீட்ஸ் திட்டத்தில் சப்சிடி உண்டு. வேறஸ் இந்த நீட்ஸ் திட்டம் தாண்டி மற்ற இதுக்கு போனீங்கன்னா சர்வீஸ் செக்டாருக்கு சப்சிடி கிடையாது. நீட் ஸ்கீமில் மட்டும்தான் சப்சிடி வந்து சர்வீஸ் செக்டாருக்கும் சேர்த்து கொடுக்கப்படுது. அது இல்லாமல் 3% வட்டி மானியம் உண்டு நீட்ஸ் திட்டத்தில். ஸோ இவ்வளவு பெனிஃபிட் வந்து இதில் தான் இருக்குது. இதை வந்து ப்ரொமோட்டர்ஸ் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, ஜென்ரல் கேட்டகரி, ஸ்பெஷல் கேட்டகரின்னு. அந்த ஜென்ரல் கேட்டகரியில் வந்து இந்த ஃபார்வர்ட் கம்யூனிட்டி பீப்புள் தான் வருவாங்க. மற்ற எல்லாரும் ஏதோ ஒரு பிரிவின் கீழே ஸ்பெஷல் கேட்டகரியில் வந்துடுவாங்க. ஜென்ரல் கேட்டகரி பீப்புள் வந்து 10% மார்ஜின் கொண்டு வரணும். ஸ்பெஷல் கேட்டகரி பீப்புள் வந்து 5% மார்ஜின் கொண்டு வந்துடணும். இது மட்டும்தான் வித்தியாசம் அதில். மற்றபடி collateral security 50% on loan நாங்கள் கொடுக்கணும். இந்த ஸ்கீம் மட்டும் நீங்கள் மாவட்ட தொழில் மையம் மூலமாக அப்ளை. இதுவும் அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் ஸ்கீம் அடுத்து சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு ஸ்கீம் மட்டும் கவர்மெண்ட் ஸ்பான்சர்டு ஸ்கீம். அதுக்கு மட்டும் நீங்கள் மாவட்ட தொழில் மையத்தில் அப்ளை பண்ணி அங்கே டாஸ்க் ஃபோர்ஸ் கமிட்டியில் செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட அப்ளிகேஷன் நாங்கள் ப்ராசஸ் பண்ணுவோம். இது ரெண்டை தவிர மற்ற எல்லா திட்டத்துக்கும் நீங்கள் டைரெக்டாக டிக்கில் எங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணணும். இது வந்து இப்போ collateral 50%, margin money 5 to 10% சொல்லியாச்சு. ரீபேமெண்ட் பீரியட் 9 இயர்ஸ் வரையிலும் கொடுக்கப்படுது. மூணாவது திட்டம் அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் ஸ்கீம். SC ST கேண்டிடேட்ஸை வந்து நம்ம டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ப்ரொமோட்டர்ஸ்க்காக ஏற்படுத்தப்பட்டது தான் அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் ஸ்கீம். இதில் ப்ராஜெக்ட் காஸ்ட்டில் 35% subject maximum of 1.5 crore வரையிலும் கவர்மெண்ட்டு சப்சிடி கொடுப்பாங்க. நாங்கள் அதையே உங்களுடைய ப்ரொமோட்டர்ஸ் கான்ட்ரிபியூஷனாக ட்ரீட் பண்ணிக்கிறோம். இது தவிர வேறு எதுவும் நீங்கள் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. மீதி 65% வந்து நாங்கள் டேர்ம் லோனாக கொடுக்குறோம். இன்னும் ஒரு சின்ன இது, நீட் ஸ்கீமில் வந்து மேக்ஸிமம் ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து 5 கோடி வரைக்கும் தான். அதை நான் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. நீட் ஸ்கீமில் maximum project cost 5 crores. அண்ணல் அம்பேத்கரில் அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் போடலை. ஆனால் நாங்கள் வந்து இந்த 1.5 க்ரோர் சப்சிடிங்கிறதுனால மீதி 65% நாங்கள் லோன் கொடுக்குறோமே, அதுக்கு வந்து ஒரு சீலிங் 3 க்ரோர்னு வச்சுருக்கோம். 3 க்ரோர் வரைக்கும் இதில் வாங்கிக்கலாம். இதில் வந்து பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா சப்சிடியும் கூட 35%, ரெண்டாவது 6% வட்டி மானியம் உண்டு. இந்த 6% வட்டி மானியம் வேறு எந்த ஸ்கீமுக்கும் கிடையாது. அண்ணல் அம்பேத்கருக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுது. இப்போ இதுக்கும் வந்து 50% கொலேட்ரல் நாங்கள் கேட்குறோம். ரீபேமெண்ட் பீரியட் 9 இயர்ஸ் வரையிலும் கட்டலாம். மூணாவது முடிஞ்சது. நாலாவது ஜென்ரல் ஸ்கீம். இந்த மூணு கேட்டகரியிலுமே நாங்கள் வரலை. நீட் ஸ்கீமுக்கு எனக்கு ஃபஸ்ட் ஜென்ரேஷன் என்டர்பிரனர் இல்லை, எஸ்சி எஸ்டி பிரிவில் வரலை, ஸ்டார்ட் அப் யூனிட்டும் இல்லை. நாங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்கா ஜென்ரல் ஸ்கீமில் நாங்கள் கொடுக்குறோம். இந்த திட்டத்தில் உங்களுடைய மார்ஜின் மணியாக நியூ யூனிட்டாக இருந்தாக்கா 35% மார்ஜின் கொண்டு வரணும். அதுலேயும் வந்து 2 க்ரோர் வரையிலும் உள்ள ப்ராஜெக்ட் காஸ்ட்டுக்கு நீங்கள் 20% மார்ஜின் கொண்டு வந்தால் போதுமானது. 2 கோடிக்கு மேலே ப்ராஜெக்ட் காஸ்ட் போகும் பொழுது எக்ஸிஸ்டிங் யூனிட் 25% மார்ஜினும் நியூ யூனிட் 35% மார்ஜினும் கொடுக்கணும். ஜென்ரல் ஸ்கீமில் ஜென்ரலாக கொலாட்ரல் எங்களுடைய மோஸ்ட் ஆஃப் the ஸ்கீம்ஸ்க்கு வந்து 50% இருக்கும். ஆனால் ஜென்ரல் ஸ்கீமில் லேண்டு, பில்டிங், மிஷினரி எல்லாமே சேர்த்து நாங்கள் ஒரே ப்ராஜெக்டாக கொடுக்கும் பொழுது அந்த லேண்ட் பில்டிங்குடைய வேல்யூ அதிகமாக இருக்கும் பட்சத்தில் 25% கொலாட்ரல் கொடுத்தால் கூட போதும். நான் இந்த ஸ்கீம்லாம் நாங்கள் மாடிஃபை பண்ணும்போது நான் மற்ற பேங்க்கில் உள்ள ஸ்கீம்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணுவேன். எல்லா பேங்க் ஸ்கீம்ஸும் என்கிட்ட இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது நிறைய இதில் வந்து இந்த 25% வந்து ஆஸ் அ ப்ராஜெக்ட், ஹோல் ப்ராஜெக்ட்னு வரும்பொழுது 25% கொலாட்ரலே கிடையாது. ஆனால் மிஷினரி ஃபைனான்ஸ்க்கு மட்டும் வரும்போது தான் பேங்க்கில் 25%ல பண்ணுறாங்க. அது நாங்களும் பண்ணுறோம். அது மிஷினரி ஃபைனான்ஸ் கீழே சொல்கிறேன். ஆனால் ஒரு ஹோல் ப்ராஜெக்ட்டுக்கு பண்ணும்பொழுது 25% கொலாட்ரல்ங்கிறது டிக்கில் மட்டும்தான் நாங்கள் இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். Repayment period 2 plus 7 years, 9 years வரையிலும் கொடுக்கப்படுது. இது வந்து ஜென்ரல் ஸ்கீம். அடுத்தது வந்து உங்களுக்கு சிட்கோலையும் சிப்காட்லேயும் ஒரு லேண்ட் அலாட்மெண்ட் ஆயிடுச்சுன்னா அந்த அலாட்மெண்ட் லெட்டரை மட்டுமே வச்சுக்கிட்டு இண்டஸ்ட்ரியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இனிஷியேட்டிவ் ஸ்கீமில் நம்ம 100% ஆஃப் லேண்ட் காஸ்ட்டும் ஃபண்டிங் பண்ணுறோம். அதில் 25% வந்து லேண்ட் காஸ்ட்டில் 1 கோடின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் 25 லட்ச ரூபா இப்போ செக்யூரிட்டி டெபாசிட்டாக போடணும். இந்த லோன் கொடுக்கும்போது ஒரு கண்டிஷன் என்ன சொல்கிறோம்? 2 வருஷத்துக்குள்ளார நீங்கள் அங்கே ரெகுலர் ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கண்டிஷன். நீங்கள் அந்த ரெகுலர் ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதுக்கு உண்டான பில்டிங்கு, மிஷினரி பார்ட்டுக்கு நாங்கள் தான் ஃபைனான்ஸ் பண்ண போகிறோம். அப்போ வந்து ஒரு கொலாட்ரல் கேட்போம் இல்லைங்களா? அந்த கட்டக்கூடிய 25% டெபாசிட் வந்து it will be treated as a part of collateral security for your regular project. முந்தி வந்து நாங்கள் மார்ஜின் மணி அட்வான்ஸ்னு வாங்கிட்டு வட்டியெல்லாம் இல்லாமல் தான் இருந்தது. இப்போ வந்து நாங்கள் செக்யூரிட்டி டெபாசிட்டாக வாங்குறதுனால அதுக்குரிய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னவோ அதுவும் இப்போ கொடுக்குறோம். அது இப்போ ரீசெண்ட் மாடிஃபிகேஷன். அடுத்தது machinery finance scheme. Machinery finance ஸ்கீமில் வந்து எலிஜிபிலிட்டி என்னன்னாக்கா 3 இயர்ஸ் அவங்க ஆப்ரேஷனில் இருக்கணும், ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணியிருக்கணும். கேஷ் ப்ராஃபிட் இருந்தால் கூட போதும். உங்களுக்கு நெட் லாஸ் இருக்குது, ஒரு மிஷினரி வாங்கினதுனால ஹியூஜ் டிப்ரிசியேஷன் போட வேண்டியிருந்துச்சு, அதனால நெட் லாஸ் போயிடுச்சுன்னா அதையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். 3 years net cash profit இருக்கணும், 3 இயர்ஸ் ஆப்ரேஷனில் இருக்கணும். இது ரெண்டு தான் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. இதை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். Machinery financing scheme category A, அப்புறம் கேட்டகரி பி. கேட்டகரி ஏங்கிறது ஒன்றும் இல்லைங்க. இந்த CIBIL score of the promoter வந்து 650க்கு மேலே இருக்கணும். சிபில் எம்எஸ்எம்இ ரேங்கிங்னு ஒரு யூனிட்டுக்கு ஒன்று எடுப்போம், சிஎம்ஆர். அது வந்து 5க்கு கீழே இருக்கணும். 5 அண்ட் பிலோ அப்படி இருந்ததுன்னா எம்எஃப்எஸ் கேட்டகரி ஏல கொடுக்குறோம். அதில் 2 க்ரோர் வரைக்கும் நீங்கள் 25% fixed deposit கொடுத்தாலும் போதுமானது. லோன் மிஷின் காஸ்ட்டில் 100% ஃபண்டிங். உங்கள் மார்ஜினே கொண்டு வர வேண்டியதில் 25% fixed deposit மட்டும் போடலாம். இல்லை, எனக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் போட முடியல, என்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னாக்கா அந்த 25% ஒர்த் உள்ள ப்ராப்பர்ட்டி கொடுத்தா கூட போதும். இது 2 க்ரோர் வரையிலும். அதே ஸ்கீம் எம்எஃப்எஸ் ஏலையே 4 க்ரோர்ஸ் வரையிலும் கொடுக்குறோம், 100% ஃபண்டிங், எந்த மார்ஜினும் இல்லாமல். ஆனால் அதுக்கு வந்து இமூவபிள் ப்ராப்பர்ட்டி கொலாட்ரல் செக்யூரிட்டி கொடுக்கணும். ரீபேமெண்ட் வந்து machinery finance both A and B category ரெண்டுக்கும் சேர்த்தே 7 இயர்ஸ் வரையிலும் கொடுக்கப்படுது. பேங்க்லலாம் வெறும் மிஷினரி ஃபண்டிங்க்கு 7 இயர்ஸ் கொடுக்க மாட்டாங்க, மேக்ஸிமம் 5 இயர்ஸ் தான். நாங்கள் தான் வந்து 7 இயர்ஸ் வரையிலும் கொடுக்குறோம்.
சரி, இது வந்து எம்எஃப்எஸ்ஏ. ரெண்டாவது machinery finance scheme category B அப்படி பார்த்தீங்கன்னா, உங்கள் மிஷின் வந்து 4 க்ரோர்ஸ்க்கு மேலே வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். நீட் பேஸ்ட் உங்களுடைய லோன் என்ன தேவையோ அது கொடுப்போம். அதுக்கு ப்ரொமோட்டர்ஸ் கான்ட்ரிபியூஷனாக 15% நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்தீங்கன்னா 85% வந்து லோனாக கொடுக்கப்படும். அதுக்கும் 25% கொலாட்ரல் தான். இதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எங்களுடைய PLR 10.95%. எந்த பேங்க்லேயும் உங்களுக்கு வந்து இது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்ல மாட்டாங்க. Let us be transparent. எங்கள்கிட்ட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இப்போ முதல்ல PLR வந்து 11.5% இருந்தது. இப்போ வந்து 10.95ஆக குறைச்சிருக்கோம் நாங்கள். மோஸ்ட் ஆஃப் the ஸ்கீம்ஸ்க்கு வந்து 10.95% இன்ட்ரெஸ்ட் எங்களோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக இருக்கும் பட்சத்தில். இப்போ வந்து எல்லா இண்டஸ்ட்ரியும் IR industrial revolution IR 4.0, IR 5.0 கூட போயிட்டாங்க. ஆனால் நம்மளுடைய எம்எஸ்எம்இஸை பொறுத்தவரையிலும் நிறைய பேர் அந்த IR 4.0 போகிறதுக்கு வந்து தயக்கம். அவங்களுக்கு வந்து அதில் எதுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கஷ்டப்படுறாங்க. இண்டஸ்ட்ரி IR 4.0 அப்படிங்கிறது வந்து it's nothing but the digitization of an industry by embedding sensors virtually in all its components and equipments and integrating the entire process through information and communication technology with Internet of Things. அது ஒன்றும் இல்லைங்க, artificial intelligence plus machine learning plus IoT, இதான் வந்து நம்ம IR 4.0ங்கிறது. It's IR 4.0 போகணும் அப்படின்னா it is not like changing from manual மோட்லேருந்து robotic மோடுக்கு போயிடணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. It should be done in a phased manner, step by step கூட பண்ணலாம். So innovation of better products and improvement in your operational efficiency and ப்ராஃபிட்லாம் other advantages of the IR 4.0. So ஒரு டெக்னாலஜி அப்கிரேடேஷன் போகுது, ஒரு எக்ஸிஸ்டிங் யூனிட்டு ஒரு டெக்னாலஜி அப்கிரேடேஷன் பண்ணுறாங்க, IR 4.0 போகலாம், அல்லது அது இல்லாமல் கூட டெக்னாலஜி அப்கிரேடேஷன் போகிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு 5% back ended interest subsidy கொடுக்கப்படுது. ஸோ ஒரு என்னோட லோன் அமௌண்ட் வந்து எனக்கு 4 கோடி வேணும், என்னோட மிஷின் காஸ்ட்டு 4 கோடி வச்சுக்கோங்க. 4 கோடி நான் மிஷின் வாங்க போகிறேன், டெக்னாலஜி அப்கிரேடேஷன் பண்ண போகிறேன் என்னோட இருக்கிற ஆப்ரேஷன்லேருந்து அப்படின்னாக்கா, அந்த 4 கோடிக்கு நான் 25% ஃபிக்ஸட் டெபாசிட் இருந்தால் போதும், 100% ஃபண்டிங் எனக்கு கிடைச்சிரும். எனக்கு ரீபேமெண்ட் பீரியட் 7 வருஷம் கிடைச்சிரும் இந்த ஸ்கீமில். என்னோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பாருங்க, 10.95 minus 5, 5.95%. இது யாருங்க எங்கே கிடைக்கும் இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு? ஸோ டெக்னாலஜி அப்கிரேடேஷனுக்கு இந்த 5% பிஐஎஸ் இருக்கிறதுனால டிக்கை தவிர வேற சாய்ஸே கிடையாது உங்களுக்கு. நீங்கள் டிக்குக்கு தான் வந்தாகணும்.